அன்பார்ந்த உழவர் பெருமக்களே, உயிராற்றல் வேளாண்மை முறைகளை பரவலாக்குவதில் வேலூர் மாவட்டம் குடியேற்றம் சிவா ஆர்கானிக் குழு பெரும் பணி ஆற்றி வருகிறது. இந்த குழுவை வழிநடத்திச் செல்வதில் பெரும் பங்கு வகிக்கும் இளைஞர் திரு சதீஷ்குமார் அவர்கள். இவரை ஒரு இயற்கை விவசாய விஞ்ஞானி என்றே கூறலாம். இவர் மற்ற உழவர்களுக்கும் ஆலோசனைகள் கூறுவது மட்டுமில்லாமல் தன் வயலிலேயே முழுமையாக உயிராற்றல் முறையை பின்பற்றி பயிர்களை சாகுபடி செய்து வருகிறார். இன்றைய நிகழ்ச்சியில் உயிராற்றல் வேளாண்மை முறைக்கு தேவையான இடுபொருட்கள் தயார் செய்யும் முறைகளை கூறுகிறார். பார்ப்போம்.
நான் பின்பற்ற வழிமுறை வந்து உயிராற்றல் வேளாண்மை வழிமுறைங்க. இந்த உயிராற்றல் வேளாண்மை வழிமு வழிமுறையில் மிகவும் முக்கியமானது வந்து கொம்பு சாண உரங்க. அந்த கொம்பு சாண உரம் தயாரிக்கிறதுக்கு தேவையான முக்கியமான பொருள் வந்து நாட்டு பசு மாட்டு கொம்புங்க. இந்த நாட்டு பசு மாட்டு கொம்பு பார்த்தீங்கன்னா ஐம்பதுலேருந்து அறுபது சதவீதம் ஓட் காலியாகவும் ஓட்டையாகவும், ஒரு நாற்பது சதவீதம் பார்த்தீங்கன்னா நுனி வந்து பார்த்தீங்கன்னா கெட்டியாகவும் இருக்குங்க. அதே மாதிரி ஒவ்வொரு கண்ணுக்கும் ஒவ்வொரு வளையம் இருக்குங்க. உதாரணமாக இது எத்தனை கண்ணு போட்டது அப்படின்ற நாட்டு பசு மாட்டுன்றதுக்கு அடையாளம் இந்த மாதிரி வந்து வளையங்கள் இருக்குங்க. அதே மாதிரி நல்ல கொம்பு முனைப்பகுதி திடகாத்திரமாகவும் அடிப்பகுதி ஹோலோ ஹாலோ ஓட்டையாகவும் இருக்குங்க. இது ரொம்ப அடிப்படைங்க. இப்போ இந்த கொம்பு சாண உரம் தயாரிக்கிறதுக்கு நான் என்ன வழிமுறை பின்பற்றுவேன் அப்படின்னா, இதுக்கு சாணம் சேகரிப்பு மிக முக்கியமான விஷயங்க. ஏன்னா நாட்டு மாட்டோட சாணத்திலேயே காடுகளில் மேய்ந்து வர மாடுகளுக்கு வந்து இயற்கையாகவே அதுக்கு விருப்பமான உணவு, அதுக்கு தேவையான உணவை மேய்ஞ்சி வந்திருக்குங்க. அப்போ அந்த மாட்டுக்கு ஸ்ட்ரெஸ் இருக்காதுங்க. நம்ம என்ன பண்ணுவோம், அதுக்கு புண்ணாக்கு, கஞ்சி தண்ணி, தவிடு, பொட்டுன்னு அந்த சாணியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கார அமிலத்தன்மையை அதிகமாக்கி வச்சுருப்போங்க. ஒரு சமநிலையில் இருக்காதுங்க. ஆனால் அதுவே வந்து காடுகளில் மேய்ஞ்சி வர மாட்டோடைய கார அமில நிலை தன்மை பார்த்திங்கன்னா சமமாக இருக்குங்க. அந்த சாணத்தில் வந்து நுண்ணுயிர்களோட எண்ணிக்கையும் அதிகமாக இருக்கும். உதாரணமாக இப்போ நீங்கள் இந்த சாணத்தை பார்க்கலாங்க. இந்த சாணத்தை நீங்கள் கையில் எடுத்தால் கையில் கூட ஒட்டவே ஒட்டாதுங்க. அந்த அளவுக்கு தரமான சாணமாக இருக்குங்க. இது இந்த சாணத்தில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த காடுகளை மேயிற மாடு பச்சையும் மேயும், காஞ்ச இலை தலைகளும் மேயும், மூலிகைகளையும் மேயும். அதுக்கு ரொம்ப பிடிச்ச உணவை தேடி தேடி சாப்பிடும்போது அதில் வெளியே வர சாணமும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான சாணமாக கிடைக்குங்க. அதனால் நம்ம கொம்பு சாண உரம் தயாரிக்கும் போதும் சாண மூலிகை உரம் தயாரிக்கும் போதும் இந்த மாதிரி மாடுகள்லேருந்து சாணத்தை சேகரிங்க. குறிப்பாக காட்டு மாடுகளுக்கு வந்து எந்த மாடுக்குமே மூக்காங்கவரும் குத்திருக்க மாட்டாங்க, கழுத்து கவரும் போட்டிருக்க மாட்டாங்க. அது விருப்பமாக படுத்து எழும், விருப்பமாக இருக்குங்க. அப்பவும் அதுக்கு வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்காதுங்க. அது ரொம்ப முக்கியமான அடிப்படையான விஷயங்க சாண தேர்வு அப்படின்றது. இது வந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்க. அதே மாதிரி இந்த தயாரிக்கிற இடம் பார்த்தீங்கன்னா வயல்லே ஒரு மேடான இடமா இருக்கணும். அந்த மேடான இடத்துல நம்ம எதை தேர்வு செய்யறோம்னா அதிக மழையோ பெய்யும் போது வந்து தயாரிப்பு முறைக்கு எந்த பாதிப்பு இல்லாமல் இருக்குங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு செங்கல் அமைப்பு தொட்டி மாதிரி கட்டியிருக்குங்க. எதனாலனா இந்த சாண மூலிகை உரத்தில் கொம்பு சாண உரத்தில் இருக்கிற அந்த அதிகப்படியான வந்து நுண்ணுயிர்கள் பெருக்கத்துலையும் அதில் இருக்கிற அந்த வா வாசனைனால என்ன பண்ணும், மண்புழுக்களுடைய பெருக்கம் அதிகரித்து அந்த சாணத்தை சாப்பிட்றதுக்காக வந்துருங்க. இந்த மாதிரி வந்து செங்கல் அமைப்பில் வந்து மண்ணாலே வந்து ஒரு கட்டடம் கட்டி அதில் வந்து நம்ம புதைக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த மண்புழுக்களோட பாதிப்பு குறைக்கலாங்க. இப்போ திடீர்னு அதிகப்படியான மழை பெய்யுது அப்படின்னா அந்த ஈரத்தன்மையை நிலையாக வச்சுக்கலாங்க. அந்த தொட்டியில் இருக்கிற ஈரப்பதம் இருக்கும், வெளியில் இருக்கிற ஈரப்பதத்தை அவ்வளோ எளிமையாக வந்து நம்ம உள்ளே கொண்டு வர முடியாதுங்க. அதே மாதிரி ஒரு நூறு அடியை சுற்றி வே மரம் இருந்தால் கூட அந்த வேர் வந்து இதில் இருக்கிற வாடைக்கு வந்து தேடி வந்துடுங்க. இப்போ நம்ம ஒரு கட்டடம் கட்டியிருக்கும் போது மண்ணால் அந்த செங்கல்ல வந்து அந்த வேரெல்லாம் தடுத்துருங்க. உள்ளே வந்து அந்த உரத்துக்கு எந்த பாதிப்பும் இருக்காதுங்க. நல்லா வீரியமாகவும் சிறப்பாகவும் அந்த உரம் தயாரிக்கிறதுக்கு இந்த அமைப்பு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த உரம் வந்து மழைக்காலம், வெயில் காலம், குளிர்காலம் இது மூணுமே பார்க்குங்க. அதனால் இது வந்து நம்ம ஆறு மாதத்தில் நம்ம கிடைக்கும்போது நம்ம மண்ணுக்கு வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து ஐம்பது முதல் நூறு கிராம் வந்து நம்ம ஒரு முறைக்கு தெளிக்கும் போது மண்ணில் அற்புதமான பல மாற்றங்கள் ஏற்படுங்க. மண்ணில் நுண்ணுயிர் பெருக்கங்கள் ஏற்படுங்க. மண் தான் இழந்த வளத்தை மீண்டு பெறத்துக்கு ரொம்ப குறைந்த செலவில் குறைந்த இடுபொருட்களை கொண்டு செய்கிறது உயிராற்றல் வேளாண்மை வழிமுறையில் கொம்பு சாண உரம் தாங்க. இது வந்து எல்லா விவசாயியும் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயங்க. இதை பயன்படுத்தும் போது வந்து தொடர்ச்சியாக கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக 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 உங்கள் மண்ணை நீங்கள் வளமாக்கினே வரலாம். நாட்டு பசுமாட்டு கொம்பில் நாட்டு பசுமாட்டு சாணையை ஒரு மணி நேரம் நல்லா பிசைஞ்சு கொம்பில் நிரப்பி இந்த குழிக்குள்ளே மூடி வச்சுருந்தா ஆறு மாதம் கழிச்சு நம்ம கிடைக்கிற அவுட்புட் கொம்பு சாண உரம் இதுதாங்க. நல்லா வந்து அருமையான நுண்ணுயிர்கள் கொண்ட உரங்க. இது பார்த்தீங்கன்னா பயிர்களுடைய வேர் வளர்ச்சிக்கு ரொம்ப முக்கியமான விஷயங்க. இதை ரொம்ப எளிமையாக புரிஞ்சுக்கணும்னா இப்போ எப்படி நம்ம வந்து வேர் சூழ் போ பூசானம் வே சொல்கிறீங்களா, அந்த மாதிரி ஐந்து வகையான நுண்ணுயிர்கள் இதில் இருக்குங்க. பயிருக்குள்ள வந்து பயிருக்கு வந்து வேர்களோட வளர்ச்சி அதிகரிக்குங்க. வேர்கள் சத்துக்க எடுக்கிற நிலையை அதிகரிக்குங்க. ரொம்ப எளிமையாக வந்து வேரை வந்து ஒரு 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 படலம் போல் சூழ்ந்து வேரை வந்து நல்லா ஆரோக்கியமாக சுவாசிக்க வைக்கிங்க. அந்த சுவாசிக்க வைக்கும்போது சத்துக்களையும் நுண்ணுயிர்களையும் ரொம்ப வேகமாக எடுத்துக்கிட்டு அந்த பயிர் ஆரோக்கியமாகவும் திடகாத்திரமாகவும் வளர்கிறதுக்கு இந்த கொம்பு சாண உரம் பேருதவியாக இருக்குங்க. நம்ம வந்து இப்போ கொம்பு சிலிக்கா உரம் தயாரிக்கிறதை பற்றி பார்க்க போகிறோங்க. அதற்கு முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு பசுமாட்டோட கொம்பு ரொம்ப முக்கியங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கொம்புக்கு அடுத்தது முக்கியமான விஷயம் குவாட்ஸ் ராக் கல்லுங்க. அதாவது வந்து சிலிக்கா ஸ்டோன். இது வந்து பார்த்தீங்கன்னா உடைச்சா கண்ணாடி மாதிரி சில்லு சில்லாக உடையுங்க. இது வந்து சிலிக்கா கல்லுன்னு சொல்லுவாங்க, குவாட்ஸ் ராக் அப்படின்னு சொல்லுவாங்க ஐயா. மலைகள் அதிகம் இருக்கிற பகுதி கீழே வந்து கிடைக்குங்க. இதுதான் நூறாண்டானா வைரமாக மாறக்கூடிய ஒரு கல்லுங்க. இந்த மாதிரி நல்லா வந்து விளைஞ்ச கல்லை நம்ம தேர்வு செஞ்சு இந்த கல்லை வந்து நம்ம நல்லா நறுக்கி தூளாக்கணுங்க. நம்மளால் பயிருக்கு கொடுக்க முடியாத சத்து வந்து சிலிக்கா சத்துங்க. இந்த சிலிக்கா கல் மூலிமா அந்த சிலிக்கா சத்தையும் கொடுக்கலாம். இந்த கல்லை வந்து இந்த மாதிரி பவுடராக்கி இந்த மாதிரி வச்சுக்கணுங்க. இதை லேசாக தண்ணி விட்டு பிசைஞ்சு புட்டு பதத்துக்கு பிசைஞ்சு கொம்பில் நிரப்பி இந்த தொட்டிக்குள்ளே புதைச்சி ஆறு மாதம் வச்சுருந்தோன்னா அப்போது நமக்கு வந்து தயாரான கொம்பு சிலிக்கா கிடச்சிருங்க ஐயா. தயாரான கொம்பு சிலிக்காவை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு நாலு கிராம் போதுங்க. ஒரு ஏக்கருக்கு வந்து நாலு கிராம் பதினாறு லிட்டர் தண்ணியில் இடவளமாக சுற்றி வீரியப்படுத்தி உயிராற்றல் வேளாண்மை நாட்காட்டி பிரகாரம் பார்த்தீங்கன்னா மேல்நோக்கு நாளில் வர விதைப்பழத்துக்கான நாள் அல்லது சந்திரன் எதிர் சனிக்கு முன்னுள்ள நாற்பத்தி எட்டு மணி நேரம் பௌர்ணமி நனிக்கு தெளிச்சா இது அட்டகாசமான பலன் கிடைக்குங்க. பௌர்ணமி நனிக்கு பொதுவாகவே நம்ம பூமியில் பலவிதமான மாற்றங்கள் ஏற்படுங்க. கடல் அலைகளோட எழுச்சி அதிகமாக இருக்கும், பூமியோட இந்த சம்பந்தப்பட்ட காற்று அதிகமாக வீசும் ஒரு சில நேரத்தில். இன்னும் உதாரணமாக அந்த மனநல பாதிக்கப்பட்டவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆக்ரோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நாள் அந்த அளவுக்கு வீரியமான நாளுங்க. அந்த நாளில் வந்து காலை வந்து சூரியன் வர்றதுக்கு முன்னாடி நம்ம ஸ்ப்ரேயரில் வந்து மிஸ்ட் ப்ளோ மாதிரி பனி போரி அந்த கன் அமைப்பை மாற்றி தலைக்கு நேராக கன்னை தூக்கி பிடிச்சின்னு ஒரு ஏக்கர் பார்டரை முதல்ல கட்டமாக சுற்றி வந்துடணுங்க. அதுக்கப்புறம் நடுவில் ப்ளஸ் சிம்பிள் மாதிரி வந்தால் மட்டும் போதுங்க. ஒரு ஏக்கர் முழுக்க அப்படியே பரவிடுங்க. இது பரவி இந்த சிலிக்கா துகள்கள் வந்து இலைகள் மேலே தண்டுகள் மேலே பரவி தயாராக இருக்குங்க. தயாராக இருக்கும்போது அதன் மேலே வந்து வெயில் படும்போது ஒளிச்சேர்க்கை அதிகரிக்குங்க. இந்த ஒளிச்சேர்க்கை அதிகரிக்கிறது மூலயமா தாவரம் பச்சையம் தயாரிக்கிறது அதிகரிக்குங்க. ஒரு தாவரம் பச்சையம் தயாரிக்கிறது அதிகரிக்கும் போதே பார்த்தீங்கன்னா அந்த தாவரம் ஆரோக்கியமான வளர்ச்சிக்கு வழிவகை செய்யுங்க. குறிப்பாக வந்து அதிகப்படியான காற்றுலையும் சூரியனில் இருக்கிற சத்துக்களை எடுத்து வளர ஆரம்பிக்குங்க. அதே மாதிரி பூஞ்சான நோய்களை ரொம்ப எளிமையாக கட்டுப்படுத்துங்க இந்த கொம்பு சிலிக்கா தெளிக்கும் போது. மாதம் ஒரு முறை இதை தெளிச்சுன்னு வரணுங்க. குறிப்பாக வந்து பௌர்ணமி நாள் அன்னைக்கு தெளிக்கிறது கூடுதல் சிறப்புங்க ஐயா. எதுவாக இருந்தாலும் சூரியன் வரத்துக்கு முன்னாடி செஞ்சிடலாங்க. அதே மாதிரி இதில் இந்த உயிராற்றல் வேளாண்மையில் விளைஞ்ச பொருட்களுடைய நிறம், தரம், சுவை, அடுக்கு வாழ்க்கை, செல்ஃப் லைஃப், மனம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அதுதாங்க மற்ற வழிமுறைக்கும் இந்த வழிமுறைக்கும் இருக்கிற வித்தியாசங்க. உதாரணமாக வெறும் ரூம் டெம்பரேச்சரில் முப்பது நாள் சாத்துக்குடி வச்சுருந்தோங்க. வெறும் ரூம் டெம்பரேச்சரில் நாற்பது நாள் தக்காளி வச்சுருக்குங்க. இந்த மாதிரி அந்த பொருளுடைய அடுக்கு வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்குங்க இந்த உயிராற்றல் வேளாண்மை இடுபொருட்களை பயன்படுத்துனீங்கன்னா. இப்போது நம்ம தயார் செஞ்ச உரத்தை எப்படி பாதுகாக்கணும் அப்படின்றதுங்க. இந்த கொம்பு சிலிக்கா உரத்தை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு மேலே வந்து இரும்பு மெட்டல் மூடியாக இருக்கணுங்க, பிளாஸ்டிக் மூடி இருக்கக்கூடாதுங்க. மெட்டல் மூடியாக இருக்கிற இடத்துல இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு எப்பவும் வெயிலும் வெளிச்சமும் படுற மாதிரி இடத்துல வச்சு பராமரிக்கணுங்க. அப்போ தான் இதனுடைய வீரியம் குறையாம அப்படியே இருக்குங்க. நீங்கள் ஒரு முறை தயாரிச்சிட்டா ஓராண்டு வரைக்கும் வச்சு பயன்படுத்தலாங்க. நீங்கள் இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து சாண மூலிகை உரம் சிபிபி தயாரிக்கும் முறை, அதுக்கு தேவையான பொருட்களுங்க. ஒரு தொட்டி உடைய அமைப்பு நீளம் வந்து மூன்று அடிங்க, அகலம் ரெண்டு அடி, ஆழம் ஒன்றரை அடிங்க ஒரு தொட்டியோட அமைப்பு. இது வந்து செங்கலால் அந்த சேரால் குழச்சி கட்டியிருக்கணுங்க. அதே மாதிரி இந்த தொட்டிக்கு அமைப்பு பார்த்தீங்கன்னா கொட்டாய் அமைப்பு வந்து இந்த மாதிரி ஏ டைப்பில் கொட்டாய் போட்டுருங்க. எதனால் இந்த ஏ டைப் கொட்டாய்னா, நுண்ணுயிர் வளரனாலும் வாழணுனாலும் அதுக்கு உகந்த குளிர்ச்சியான சூழ்நிலை வேணுங்க. அதனால் தென்னங்கீத்துகளால் வேய்ந்த இந்த கொட்டாய் அமைப்புங்க. இப்போது இங்கே இதில் நம்ம தயாரிக்க போகிற உரத்துக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா, காடுகளில் மேய்ந்து வந்து இருந்த நாட்டு பசுமாட்டோடைய சாணம் வந்து ஒரு தொட்டிக்கு வந்து அறுபது கிலோங்க. முந்நூறு கிராம் முட்டை ஓட்டுத்தூள், அதாவது வந்து நம்ம கோழி முட்டை தூளை வந்து இந்த மாதிரி வந்து பொடியாக மிக்சியில் போட்டு அடித்து வச்சுக்கணுங்க. ஒரு குழிக்கு வந்து முந்நூறு கிராம் அளவுங்க. அதே மாதிரி பாசால்ட் அல்லது வந்து கல் தூள் அல்லது வந்து போர்லேருந்து போர் போடும்போது வெளியே வந்த மண்ணுங்க. இது வந்து ஒரு கல் தூளுங்க. இதில் வந்து தாது இயற்கையாகவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கல் தூள் அதிகப்படியான மினரல்ஸ் தாதுகள் அதிகமாக இருக்குங்க. அதனால் வந்து இந்த கல் தூளை முந்நூறு கிராம் பயன்படுத்துகிறேங்க. இயற்கை சுண்ணாம்புக்காக தான் நம்ம வந்து இந்த முட்டை ஓட்டுத்தூளை பயன்படுத்துகிறோங்க. இதையே நம்ம கிளி கிளிஞ்சல் சுண்ணா சுண்ணாம்பு பயன்படுத்தும் போது நுண்ணுயிர்கள் வந்து இறப்பறதுக்கான அதிகமான வாய்ப்பு இருக்குங்க. சுண்ணாம்புக்கான தன்மை அதுங்க. அதே வந்து நம்ம முட்டை ஓட்டுத்தூளை பயன்படுத்தும் போது வந்து பார்த்திங்கன்னா இயற்கை சுண்ணாம்பு வந்து ரொம்ப அற்புதமாக அந்த கால்சியம் நமக்கு முழுமையாக கிடச்சிருங்க ஐயா. இதை வந்து இது மூணையும் நல்லா வந்து ஒரு மணி நேரம் பரோட்டாக்கு மாவு பிசைகிற மாதிரி நல்லா கையால் அழுத்தி பிசைஞ்சு எடுக்கணுங்க. அந்த மாதிரி பிசைஞ்சு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா சாணத்தில் இருக்கிற ஈரப்பதம் முழுமையாக வந்து ஒரே சீராக பரவுங்க. சாணத்தில் இருக்கிற நயப்புத்தன்மையை நம்ம அதிகரிக்கலாங்க. ப்ளஸ் வந்து அதுக்கு தேவையான கால்சியம் சத்தும் தாதுக்களும் சேர்த்து நம்ம பிசையிறங்க. இந்த மாதிரி ஒரு மணி நேரம் பிசைஞ்சு எடுத்த பிறகு நம்ம சாணம் மூலிகை உரம் தொட்டியில் வந்து பக்கோடாக்கு எப்படி நம்ம உதுத்து விடுவோம் இல்லைங்களா கடாயில், அந்த மாதிரி பக்கோடாக்கு உதுத்து விடுற மாதிரி அந்த தொட்டி ஃபுல்லாக நிரப்பின்னு வரணுங்க. எதனால் நம்ம பக்கோடாக்கு போகிற மாதிரி உதுத்து விடணும்னா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்றும் சின்ன சின்ன உருண்டையாக சின்ன சுருண்டை உருண்டையாக உக்காருங்க. அந்த உருண்டைக்கு நடுவில் வந்து கேப் கிடைக்குங்க. அதில் நல்ல காற்றோட்டம் கிடைக்குங்க. இந்த காற்றோட்டம் கிடைக்கும் போது அந்த சா நுண்ணுயிர் வளர்கிறதுக்கும் வாழ்கிறதுக்கு தேவையான ஒரு ஒரு வகையான சீரான உஷ்ணமும் காற்றோட்டம் கிடைக்குங்க. அதனால தான் அந்த மாதிரி போடுறேங்க. சாணத்தை போட்டு மட்டம் பண்ணிவிட்டு உயிராற்றல் வேளாண்மை நாட்காட்டின்படி கீழ்நோக்கு நாளில் வர வேருக்குண்டான நாள், அதாவது மண்ணுக்குண்டான நாள் அல்லது வந்து சந்திரன் எதிர் சனிக்கு முன்னுள்ள நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் மாலை நேரத்தில் வந்து இந்த சாணத்தை நம்ம வந்து தொட்டியில் நிரப்பணுங்க. நிரப்பி முடிச்சிட்டு பிறகு உயிராற்றல் மூலிகை தயாரிப்பான ஐநூற்றி ரெண்டு முதல் ஐநூற்றி ஏழு வரை அதாவது பயோடானிக் ப்ரிப்பரேஷன் இருக்குங்க. இது வந்து ஒரு தொட்டிக்கு வந்து ஐநூற்றி ரெண்டு வந்து ரெண்டு கிராம், மூணு ரெண்டு கிராம், நாலு ரெண்டு கிராம், அஞ்சு ரெண்டு கிராம், ஆறு ரெண்டு கிராமுங்க. இது எல்லாமே திட வடிவில் கிடைக்குங்க. ஐநூற்றி ஏழு மட்டும் திரவ வடிவில் கிடைக்குங்க. அதை வந்து ஒரு லிட்டர் தண்ணியில் வந்து நம்ம வந்து இருபது மில்லியை கலந்து நல்லா கரைச்சி ஒரு மணி நேரம் இடவலமாக சுற்றி வீரியப்படுத்தி இந்த பரப்பி இருக்கிற சாணத்தில் ஐந்து இடத்துல ஒரு ஓட்டையை போட்டு ஒவ்வொரு ஓட்டையிலும் ரெண்டு ரெண்டு கிராம் அஞ்சு ஓட்டையில் போட்டுட்டு மீதியை வந்து மட்டமாக சாணி முழுக்க நினைகிற மாதிரி தொளிச்சு விட்டு அந்த குழிகளை மூடி அதன் மேலே வந்து ஈரமான சுத்தமான கோணி சாக்கை ஈரம் பண்ணி மேலே போட்டு மூடி வைக்கணும் ஐயா. இந்த மாதிரி மூடி வச்சோம்னா முதல் திருப்பம் வந்து இருபதாவது நாள், அடுத்த திருப்பம் பார்த்தீங்கன்னா முப்பதாவது நாள், அதுக்கு அடுத்த திருப்பம் வந்து பார்த்தீங்கன்னா முப்பதாவது நாள்னு இந்த மாதிரி வந்து மூணு திருப்பம், அதாவது நல்லா கிளறி ஒன்றுங்க, கிளறி மறுபடியும் அதே மாதிரி மட்டம் பண்ணி ஒன்றுங்க. அப்போ வந்து அந்த சாணத்தில் இருக்கிற வந்து அனைத்து நுண்ணுயிர்களும் பரவலாங்க, கட்டிகள் தூளாக்கப்படும், தயாராகிறதும் ரொம்ப சிறப்பாகுங்க. இந்த மாதிரி தயாரித்தா நூற்றி பத்து நாளில் வந்து அருமையான சாண மூலிகை உரம் நமக்கு தயாராகிடுங்க. பொதுவாக வந்து இந்த சாண மூலிகை உரத்தை வந்து கலக்குவதற்கு வந்து பார்த்திங்கன்னா இரும்பு பொருளை நம்ம பயன்படுத்தக்கூடாதுங்க. ஏன்னா நுண்ணுயிருக்கு வந்து அது பாதிப்பு ஏற்படுத்துங்க. அதனால் வந்து நான் வந்து என்னுடைய ஒரு சின்ன சிந்தனையில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து கட்டையாலேயே முழுக்க கட்டையாலே ஆன ஒரு ஒரு அமைப்பை செஞ்சு வச்சு இதன் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அதை கலக்கி விட்டு இதிலேயே கட்டிகளை ரொம்ப எளிமையாக உடச்சிடலாங்க. கலக்கிறதுக்கும் ஏதுவாக இருக்கும், சமன் செய்கிறதுக்கு ஏதுவாக இருக்கும். அதனால் இந்த அமைப்பை வந்து நான் தயாரித்து இதில் வந்து நான் பயன்படுத்தின்னு வரேன் ஐயா. குறிப்பாக வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி அடுத்து ஒரு விஷயத்தை நான் பண்ணியிருப்பேன். இந்த தொட்டிகள் மேலே வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் ஷேட் நெட் போட்டு நான் கவர் பண்ணிட்டுருப்பேங்க. எதனாலன்னா வெளியிலேருந்து எந்த பொருளும் உள்ளே போகாதுங்க. அதே மாதிரி சத்தைகள், தூசுகள், பூச்சிகள் அது எதுவுமே உள்ளே போகாமல் இருக்கும். விஷ ஜந்துகள் எதுவும் உள்ளே போகாமல் இருக்கிறதுக்கும். ஏன்னா அது வந்து நல்ல குளிர்ச்சியாக இருக்கும், நல்லா வந்து ஒரு வார்ம் எஃபெக்ட்டும் இருக்குங்க. அதே மாதிரி வந்து எந்த நுண்ணுயிர் வளரணும் வாழணும்னாலும் அதுக்கு வந்து நிழலும் குளிர்ச்சியும் இருட்டும் தேவைங்க. இந்த ஷேடோ நெட் போட்டுக்கிறது மூலிமா வந்து பார்த்தீங்கன்னா அந்த இருட்டும் கிடைக்கும், நிழலும் கிடைக்கும், குளிர்ச்சியும் கிடைக்கும், காற்றோட்டமும் கிடைக்குங்க. இது இதனால வந்து ரொம்ப சுத்தமான தரமான சாண மூலிகை உரத்தை நமக்கு கிடைக்குங்க ஐயா. தயாரான சாண மூலிகை உரம் பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து நாளில் வந்து நம்ம அறுபது கிலோ போட்டோம் இல்லைங்களா, அது வந்து நல்லா வந்து நுண்ணுயிர் பெருக்கம் ஏற்பட்டு அருமையாக கம்போஸ்ட் மாறி நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பது முதல் முப்பத்தி ரெண்டு கிலோ வந்து தயாரான சாண மூலிகை உரம் கிடைக்குங்க. இந்த மாதிரி இது ஒரு ஏக்கராவுக்கு பார்த்தீங்கன்னா பயிருக்கு தெளிக்கிறதா இருந்தாலும் ஒரு கிலோங்க, மண்ணுக்கு தெளிக்கிறதா இருந்தாலும் ஒரு கிலோங்க. இது வந்து மாதம் ஒரு முறை தெளித்தா பயிரோடைய வளர்ச்சியும் ஆரோக்கியமும், பயிர்கள் வந்து சத்துக்கள் எடுக்க முடியாத நிலையில் இருக்கிற சத்துக்களை ரொம்ப எருமை எளிமையாக க பயிருக்கு கரைச்சி கரைச்சி கொடுத்து பயிர் உணவாக மாற்றுங்க. அதே மாதிரி வந்து இது நுண்ணுயிருடன் கொண்ட ஒரு கலவைன்றதுனால வந்து பார்த்திங்கன்னா அந்த பயிரோடைய வளர்ச்சி சீராகவும் அதாவது வந்து வெஜிடேட்டிவ் க்ரோத் வந்து நிலையான வளர்ச்சி இருக்குங்க. அதிக வளர்ச்சி இருக்காது, குறைவான வளர்ச்சி இருக்காதுங்க, சரியான வளர்ச்சி இருக்குங்க. அதுக்கு வந்து இது பேருதவியாக இருக்குங்க. ப்ளஸ் வந்து ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இந்த உயிராற்றல் வேளாண்மையில் விளைஞ்ச பொருட்களுடைய நிறம், தரம், சுவை, செல்ஃப் லைஃப், மனம் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. அதனால் நம்மளை தேடி நுகர்வோர் வந்து வாங்கி செல்கிற அளவுக்கு வந்து நம்ம பொருளை வந்து அற்புதமான தரமான பொருளை உற்பத்தி பண்ணுறதுக்கு இது பேருதவியாக இருக்குங்க. இப்போது நம்ம பார்க்க போகிற உரம் வந்து பயோடைனமிக் கம்போஸ்ட்டுங்க, அதாவது உயிரோட்ட உரம் அப்படின்னு சொல்லுவாங்க. மண்ணை வளப்படுத்துறதுல இது வந்து நூறு சதவீதம் அதனுடைய வேலையை செய்யுங்க. இது எப்படி தயாரிக்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன, அதை நம்ம பார்க்கலாங்க. குறிப்பாக இது தயாரிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வயல்லே மேடான பகுதி, நிழலும் குளிர்ச்சியான இடம் தேவைங்க. வயலில் எதுக்கு மேடான பகுதினா மழை பெய்யும் போது அந்த மாதிரி இடத்துல பாதிப்பு இல்லாமல் இருக்கிறதுக்கு வயலில் மேடான பகுதிங்க. ப்ளஸ் வந்து நிழலும் குளிர்ச்சியுமான இடம் வந்து இந்த கம்போஸ்ட் உரம் தயாரிக்கிறதுக்கு தேவையான உகந்த சூழ்நிலை ரொம்ப முக்கியங்க. இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா ஆட்டெரு, மாட்டெரு, கோழி எரு, எந்த எருவாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, உங்ககிட்ட இருக்கிற அளவுங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சாம்பல் ஒரு ஒரு டிராக்டர் அளவுக்கு வந்து நீங்கள் வந்து ஏதோ ஒரு வகையான வந்து எருவை பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா ஒரு மாட்டு வண்டி அளவுக்கு வந்து சாம்பலை நீங்கள் பயன்படுத்தலாங்க. அதே மாதிரி வந்து ஒரு மாட்டு வண்டி அளவுக்கு வந்து கல்தூள், அதாவது வந்து போர்லேருந்து வெளிவந்த மண் அல்லது வந்து பாறைத்தூளை நீங்கள் பயன்படுத்தலாங்க. இப்போ எருவில் வந்து நமக்கு தலை சத்து கிடச்சிருங்க, சாம்பலில் சாம்பல் சத்து கிடச்சிருங்க, கல்தூளில் பார்த்தீங்கன்னா மணி சத்து கிடச்சிருங்க. நமக்கு கூடுதலாக பார்த்தீங்கன்னா பச்சை இலைத்தழைகள், காஞ்ச இலைத்தழைகள், புண்ணாக்கு வகைகள், அதே மாதிரி பண்ணை கழிவுகள், சுண்ணாம்புத்தூள், மீன் அமிலம் போன்றவற்றை இதில் நம்ம வந்து பயன்படுத்திக்கலாங்க. இதனுடைய அடிப்படை நோக்கமே வந்து பார்த்திங்கன்னா அனைத்து நுண்ணுயிர்களும் கொண்ட ஒரு அற்புதமான உரத்தை தயாரிக்கிறதாங்க. இப்போது இது தயாரிக்க முதல் முதல் கட்டமாக நம்ம என்ன பண்ணோம், அஞ்சு அடி அகலம், இருபத்தி ரெண்டு அடி நீளங்க ஒரு பெட்டு. அந்த பெட்டில் முதல் அடுக்கு வந்து பார்த்திங்கன்னா அரை அடி அளவுக்கு வந்து காஞ்சி போன தலைகள், தென்னை ஓலைகள், மட்டைகள், வாழை சருகுகள் போன்றவற்றை வந்து பரப்பி வச்சிருந்துங்க. அதுக்கு மேலே புதிதாக போட்ட நாட்டு மாட்டு சாணத்தை கரைச்சி காஞ்சி போன முழுக்க நனைகிற அளவுக்கு அதுக்கு மேலே தெளிச்சு விட்டுட்டு அதுக்கு மேலே எரு வந்து அரை அடியிலேருந்து முக்கால் அடிக்கு ஒரு லேயருங்க. இந்த ஒரு லேயரை பரப்பிட்டு அது எந்த எருவாக இருக்கலாம், ஆட்டு எருவாக இருக்கலாம், மாட்டு எருவாக இருக்கலாம், கோழி எருவாக இருக்கலாங்க. அந்த எருவுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா சாம்பல் ஒரு லேயராக, அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா புண்ணாக்கு ஒரு லேயராக, அதுக்கு மேலே வந்து பச்சை இலைத்தழைகளை ஒரு முக்கால் அடியிலேருந்து அரை அடி உயரத்துக்கு மறுபடியும் ஒரு லேயராக பரப்பிட்டு அதுக்கு மேலே மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையான எருவுங்க, அதுக்கு மேலே வந்து கல்தூள் இதே மாதிரி வந்து ஒரு லேயராக, அதுக்கு மேலே புண்ணாக்குங்க. இந்த மாதிரி லேயர் லேயராக லேயர் லேயராக அஞ்சு லேயர் வரலையும் போடலாங்க. டாப் அதாவது வந்து தலை அடுக்கில் முடிகிற அடுக்கில் முழுக்க வந்து எருவு பரப்பிட்டு அந்த எருவு மேலே ஒரு பாத்தி மாதிரி கட்டி அந்த பாத்தியில் வந்து முழுக்க நனையிற மாதிரி தண்ணி பிடிச்சி வைக்கணுங்க. ஒரு ரெண்டு நாளைக்கு மூ மூணு நாளைக்கு ஒரு முறை இந்த மாதிரி வந்து தண்ணி பிடிச்சா அந்த எருவில் இருக்கிற வெப்பமும் சுத்தமாக குறைஞ்சி நம்ம தயாரிக்கிறதுக்கு தகுதியான அளவுக்கு வந்து நமக்கு வந்து இந்த பெட்டு தயாராகிடுங்க. அப்படி பெட்டு தயாராகிட்ட பிறகு இந்த பெட்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சு இடத்துல ஓட்டை போடணுங்க. அந்த நீள நீளத்தில் அந்த எருவோட பாதி அளவுக்கு அஞ்சு இடத்துல ஓட்டை போட்டு அதில் உயிராற்றல் வேளாண்மையின் மூலிகை தயாரிப்பான ஐநூற்றி ரெண்டுலேருந்து ஐநூற்றி ஆறு வரைக்கும் திட வடிவிலையும் ஐநூற்றி ஏழு வந்து திரவ வடிவிலையும் இருக்குங்க. இப்போ அதை வந்து நம்ம தயார் செஞ்ச பெட்டில் தலைக்கு மேலே நடு பாகத்தில் அஞ்சு இடத்துல ஒரு ஓட்டை போடணுங்க. அந்த எருவுடைய ஆழத்துக்கு பாதி அளவு இருக்கிற மாதிரி அஞ்சு இடத்துல கட்டபாரியால் ஓட்டையை போட்டு ஒரு காஞ்ச பில்லோ இல்லை காஞ்ச வைக்கோல்லையோ பத்து கிராம் வந்து ஐநூற்றி ரெண்டை உள்ளே வச்சு ம சுற்றி பால் மாதிரி வச்சு அந்த ஓட்டைக்குள்ளே வச்சிடணுங்க. இந்த மாதிரி ஐநூற்றி ரெண்டு, ஐநூற்றி மூணு, ஐநூற்றி நாலு, ஐநூற்றி அஞ்சு, ஐநூற்றி ஆறு அஞ்சு ஓட்டையில் வச்சுட்டு ஐநூற்றி ஏழு திரவ வடியில் இருக்கிற உரத்தை வந்து ஒரு நூறு லிட்டர் தண்ணியில் ஊற்றி ஒரு மணி நேரம் இடவளமாக சுற்றி வீரியப்படுத்தி அதை வந்து ஒரு குழிக்கு வந்து பத்து லிட்டர்னு ஊற்றி விட்டுணுங்க ஐயா. ஊற்றி விட்டுட்டு அந்த ஓட்டையை மூடிட்டு மீதி இருக்கிற ஐம்பது லிட்டர் தண்ணியை இந்த எரு முழுக்க நனையிற மாதிரி நல்லா சோற தொளிச்சு விட்டுட்டு இந்த மாதிரி தென்னை ஓலைகள் அல்லது வாழை மட்டைகள், சருகுகள் அல்லது வந்து கோணிப்பைகள் கொண்டு மூடாக்க போட்டு பராமரிக்கணுங்க. வாரம் ஒரு முறை நீர் தெளிச்சுன்னு வரணுங்க. அதாவது வந்து ஈரப்பதம் வந்து அதிகமாகவோ குறைவாகவோ இருக்கக்கூடாதுங்க. சீராக கையில் எடுத்தால் புட்டு பதத்துக்கு ஈரப்பதம் இருக்கிற மாதிரி நம்ம பராமரிச்சுன்னு வரணுங்க. இந்த மாதிரி பராமரிச்சுன்னு வந்துனே இருந்தோம்னா முதல் திருப்பம் வந்து நாற்பத்தஞ்சாவது நாள் ஒரு முறை கொத்தி கிளறி அதை வந்து திருப்பி விட்டு மறுபடியும் இதே மாதிரி குவியலாக சேர்த்து விட்டு மறுபடியும் மூடாக்கு போட்டு தண்ணி தெளித்து பராமரிச்சுன்னு வரணுங்க. தொண்ணூறாவது நாள் அற்புதமான உயிரோட்ட உரம், அதாவது பயோடைனமிக் கம்போஸ்ட், அனைத்து சத்துக்களும் அனைத்து நுண்ணுயிர்களும் கொண்ட ஒரு உரமாக உங்களுக்கு கிடைக்குங்க. இதை நேரடியாக வந்து நீங்கள் பயிருக்கு கொடுக்கலாங்க. நீங்கள் களை எடுத்துட்டு பிறகு கொடுக்கலாங்க, இல்லை உழ ஓட்டத்துக்கு முன்னாடி கொடுக்கலாங்க, இல்லை வந்து பயிரை சுற்றி கொத்தி கிளறி விட்டு போடலாங்க. எல்லா விதமான மரவகை பயிராக இருந்தாலும் சரிங்க, தாவரமாக இருந்தாலும் சரிங்க, பயிராக இருந்தாலும் இதை பயன்படுத்தலாங்க. உதாரணமாக ஒரு ஏக்கருக்கு ஒரு பத்து டிராக்டர் எருவு நீங்கள் போடுறீங்கன்னா இதை வந்து ரெண்டே ரெண்டு டிராக்டர் அளவுக்கு எருவு போட்டால் போதுங்க. அந்த அளவுக்கு வீரியமாகவும் ரொம்ப வந்து சத்துக்கள் நிறைந்த ஒரு உரமாகவும் இது இருக்குங்க. இதை பயன்படுத்துறது மூலிமா பயிர்கள் வந்து ரொம்ப எளிமையாக தான் பயிர் உணவை எடுத்துக்குங்க. அதுதான் இதனுடைய சிறப்புங்க. அது இல்லாமல் மண்ணில் நுண்ணுயிர் பெருக்கம் ஏற்படுங்க, மண்புழுக்களுடைய பெருக்கம் ஏற்படுங்க, மண் வந்து நல்லா பொல பொலப்பாங்க. நுண்ணுயிர்கள் செயல்பாட்டினால வந்து பார்த்திங்கன்னா மண்ணில் வந்து சத்துக்கள் மிகுதியாகவும் நுண்ணுயிர்கள் மிகுதியாகவும் ஏற்பட்டு மண்ணே வளமாகுங்க. மண்ணில் வந்து காற்றோட்டம் அதிக அதிகரிக்கும். இதனால் அதில் வளர்கிற தாவரமும் பயிரும் ரொம்ப ஆரோக்கியமாகவும் திடகாத்திரமாகவும் வளருங்க ஐயா. இது வந்து இதோட முக்கியத்துவங்க. இப்போது இந்த மாதிரி நம்ம தயாரித்த உயிரோட்ட உரம் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நல்ல காப்பி ப்ரௌன் நிறத்தில் புட்டு பதத்துக்கு ஈரத்தோட அருமையாக நுண்ணுயிர்கள் கொண்ட உரம் கிடைக்குங்க.
ஒரு செடிக்கு ஒரு கை அளவு வச்சா கூட போதுங்க, அவ்வளோ அற்புதமான பலன், அவ்வளோ நுண்ணுயிர்கள் உடன் கொண்ட ஒரு உரங்க ஐயா இது. இது பயன்படுத்துகிற மூலியம் நல்ல மகசூல் கிடைக்கலாம், தரமான நம்ம வந்து விளைபொருட்களை எடுக்கலாம். அதே மாதிரி வந்து நம்ம நஞ்சில்லா உணவுக்கு வந்து அடிப்படையே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இயற்கை உரங்கள் தாங்க. அதோட அதுவும் மண் வளத்துக்கு இது ரொம்ப முக்கியமான ஒரு அடிப்படையான விஷயங்க ஐயா. இது வந்து ஒரு ஒவ்வொரு விவசாயியும் வந்து தெரிஞ்சிக்க வேண்டிய ரொம்ப நம்மக்கிட்ட இருக்கிற இடுபொருளை வச்சு எவ்வாறு நம்ம மண்ணை வளப்படுத்தணும், ரொம்ப வந்து எளிமையாக வந்து எப்படி வளப்படுத்தலாம், ரொம்ப சீக்கிரமாக எப்படி வளப்படுத்தலாம் அப்படின்றதுக்கான இது ஒரு உதாரணங்க. இது வந்து என்னால் இயன்ற அளவுக்கு வந்து உங்களுக்கு விளக்கிருக்கீங்க. நன்றிங்க, வணக்கம்.